பூண்டு கஞ்சி தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு வாணலை வச்சுட்டு இதில் ஒரு டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ கஞ்சி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பருப்பு எடுத்துக்க வேண்டியதுதான். இது நல்லா கொஞ்சம் வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. கொஞ்சம் பொன்னிறமாக இருந்தால் போதும், ரொம்பலாம் வேண்டியதில்லை, வாசம் இருந்தால் போதும். இதை நம்ம திரும்ப வேக வைக்க தான் போகிறோம். இதை ஒரு குண்டான் எடுத்து வச்சுருக்கேன். கஞ்சி இதில் தான் வைக்க போகிறோம். எதில் கஞ்சி வைக்க போகிறோமோ அதில் தான் வந்து பருப்பை போட்டுக்கணும்.
அது டீ எப்ப ரெடி ஆகும்? ஓகே, பருப்பு போட்டுக்கலாம்.
இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம்,
வெந்தயம்.
ஒரு கைப்பிடி அளவு பூண்டு. உங்களுக்கு நல்லா பூண்டு சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் இன்னும் நிறையா உரித்து போட்டுக்கலாம். அதுமாரி பெரிய பல்லாக இருந்தது பூண்டு, இதுமாரி பெருசாக இருந்தது, அதை நான் இப்படி ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இது பெருசாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் இதில் கொஞ்சம் இந்த பருப்பு வந்து முக்கால் பதம் வேகணும்.
தண்ணி ஊற்றுது.
ஃபஸ்ட்டு கொஞ்சம் அளவாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் அடுப்பை வந்து ஹையில் வைக்காமல் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அது பருப்பு முக்கால் பதம் வெந்துட்டு இப்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டே தண்ணி நிறையா ஊற்றுனோம்னா பருப்பு சீக்கிரம் வேகாது. தண்ணி கொதிச்சுட்டே இருக்கும், பருப்பு சீக்கிரம் வேகாதுன்றதுனால தான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுருக்கோம். இப்போ வந்துட்டு நான் இந்த ஒரு டம்ளரு பச்சரிசி நொய் எடுத்துருக்கிறேன். நொய்யின்னு சொல்கிறத விட இது ரவா மாதிரி இருக்கும். ரேஷன் பச்சரிசி தான் வாங்கி கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்தோம்னா இதுமாரி ரவா மாதிரி உடச்சி தாங்கன்னு சொன்னால் கொடுப்பாங்க. அதை வாங்கி நம்ம சலிச்சிட்டு இப்படி ரவாவாக எடுத்து வச்சுக்கலாம். இதில் தான் இப்போ கஞ்சி வைக்க போகிறோம். இந்த கஞ்சி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடம்பு சரியில்லாதவங்களுக்கு, ஜுரம் அடித்து சாப்பிடவே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த கஞ்சி வச்சு கொடுத்து ஒரு துவையலோட ஒரு ஊறுகாயோட சாப்பிட சொன்னீங்கன்னு வச்சுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. கொஞ்சம் சீக்கிரமாகவும் பசியும் எடுக்கும். சாப்பிடும்போது வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கும். ஆனால் சீக்கிரமாக பசியும் எடுக்கும். இது ஒரு சத்தான கஞ்சி தான். இது வந்துட்டு இது கடையில் கூட பச்சரிசி நொய்யின்னு விற்கிது, அது கொஞ்சம் பெருசாக இருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கணும். குக்கரில் வைக்கக்கூடாது. குக்கரில் வச்சா கொல கொலன்னு போயிடும், அந்த கஞ்சியோட இது நல்லா இருக்காது. அதனால் இப்போ தண்ணி நிறையா வச்சுருக்கோமா, அந்த தண்ணி கொதித்தோடனே இந்த நொய், அந்த பச்சரிசி நொய்யை அதில் போட்டு நம்ம வேக வைக்கணும். தண்ணி கொதிக்கட்டும்.
தண்ணி இப்போ நல்லா கொதிக்குது. இந்த நொய்யை அப்படியே போட்டுடுறேன். அடிக்கடி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த பூண்டெல்லாம் நல்லா வெந்து வந்துடும், வேகாதுன்னு நினச்சிக்காதீங்க. இப்போ இந்த ஒரு டம்ளருக்கே இது ஃபுல்லாக வரும். அந்த கஞ்சி ரவா மாதிரி தான், கொஞ்சம் போட்டாலும் அடிக்கடி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அது நொய் கொஞ்சம் வெந்திருக்கு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த ஒரு டம்ளருக்கு இந்த பாத்திரம் ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். இது இன்னும் கொஞ்சம் வேகணும். தண்ணி வந்து இன்னும் இதுக்கு தண்ணி அளவெல்லாம் கிடையாது. அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். அது வெந்துடும் நல்லா. இது அப்படியே மூடி வச்சிடலாம் ஒரு 5 நிமிஷம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். கஞ்சி நல்லா ரெடி ஆகிட்டு இது நீங்கள் எப்படி கட்டியாக எடுத்து கூட சின்ன பிள்ளைங்களுக்கு ஊட்டலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்து நம்ம டம்ளரில் ஊற்றி கஞ்சாவும் குடிக்கலாம். சத்து இருக்குது, வெந்தயம் சேர்த்துருக்குறோம், பாசிப்பருப்பு சேர்த்துருக்கோம். இது எல்லாமே உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கஞ்சி. சத்தான பூண்டு கஞ்சி ரெடி. இது சீக்கிரம் ஜீரணமும் ஆகும். கொடுத்தா இன்னும் அவங்களுக்கு நல்லா சீக்கிரம் செரிமானம் ஆகும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.